மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவன் உண்டு. எங்கே போனாலும் பொன்வானம் கண்ணோடு, எல்லை இங்கில்லை வா காலம் நம்மோடு. மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு.
பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், பெரிய பெரிய நடிகர்கள் செய்ய தவறிய ஒரு விஷயத்த நம்ம கேபிஒய் பாலா அண்ட் லாரன்ஸ் ரெண்டு பேரும் இணைந்து செஞ்சுட்டு வராங்க. அதாவது ஆக்டர் லாரன்ஸ் ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஊனமுற்ற பசங்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சுட்டு வராரு, அதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் கேபி பாலா பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மீடியமாக அவருடைய வாழ்க்கையை கொஞ்சம் லக்ஸரியஸாக லைஃப் லீட் பண்ணுற மாதிரி தான் அவர் சம்பாதிச்சிட்டு வராரு. அந்த காசில் அவர் வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது ரொம்பவே பெரிய விஷயங்க. ஏன்னா இவரை விட இன்னும் டாப்பில் இருக்கவங்க யாருமே அந்த மாதிரி உதவிகளை செய்யறதுக்கு இன்னும் மனசே வரல. அண்ட் ஒரு பெட்ரோல் பங்க்கில் ஒரு பையனுக்கு வண்டி கேட்டால் அடி உதை பண்ணுறாங்க, அதெல்லாம் ஒரு கனவு தான் சார் அப்படின்னு சொன்னவனுக்கு ஒரு பெரிய பைக்கு, அப்புறம் ஒரு ஊனமுற்ற ஒருத்தருக்கு அவரால் முடிஞ்ச அளவுக்கு த்ரீ வீலர், அதுக்கப்புறம் ஒரு கணவனை இழந்த பெண் வந்து ட்ரெயினில் சமோசா விற்றுட்ருக்காங்க, அவங்களுக்கு ஆட்டோ வாங்கி தர்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் பண்ணிட்டு வர்றாரு. அண்ட் ஆம்புலன்ஸ் பார்த்திங்கன்னா மூணு ஆம்புலன்ஸ் ஒரு ஊருக்கே வாங்கி கொடுத்துருக்காரு. இதெல்லாம் யாருங்க பெருசாக இப்போ பார்த்திங்கன்னா சில பேர் மட்டும்தான் இந்த மாதிரி மனித நேயமிக்க ஒரு சில பேர் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது ஏங்க பப்ளிசிட்டி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சில பேரும் கேட்டுட்ருக்காங்க. உண்மையாலுமே இதெல்லாம் பப்ளிசிட்டி பண்ணாதாங்க ஒரு சில விஷயங்கள் மக்களுக்கு தெரிய வரும். இந்த மாதிரி பார்த்துட்டு ஒரு பத்து பேராவது நம்மளும் இந்த மாதிரி பண்ணால் என்ன அப்படின்ற எண்ணம் வருது பாருங்க, அதுதான் அங்கே ஜெயிக்கிறாங்க. அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ, தவிர அவங்களுடைய பப்ளிசிட்டிக்கு அது சின்னதாக இருந்துட்டு போட்டுமே, அவங்க பப்ளிசிட்டினா இப்படிலாம் பண்ணுறாரே பாலா அப்படின்னு அவருடைய ஒரு ஒரிஜினாலிட்டியை காட்டும்ல, அதனால் எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஆடம்பரத்துக்காக பல விளம்பரங்கள் பண்ணுற மத்தியில் பார்த்திங்கன்னா இவர் இந்த மாதிரி பண்ணுறது ஒரு பெரிய விஷயமும் கிடையாது. அண்ட் ஆக்டர் லாரன்ஸ் கூட இவர் இணைஞ்சிருக்காரு. முன்னெல்லாம் தனியாக செஞ்சுட்டு வராரு. அந்த அளவுக்கு அவர் வந்து இன்னும் பெருசு பெருசாக செய்யக்கூடிய அந்த வருமானம் இல்லாததுனால நான் ஆக்டர் லாரன்ஸ் கூட சேர்ந்து கம்பைன் பண்ணி இவர் பாதி அவர் பாதி ஷேர் ஆட்டோலாம் ஒரு மூணு லட்சம்னா ஒன்றரை லட்சம் இவர், ஒன்றரை லட்சம் அவர், அந்த மாதிரி ஷேர் பண்ணி இந்த மாதிரி ஒரு சில குடும்பங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்படுற குடும்பங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அது அவங்களுக்கு தான் தெரியும் வலியும் வேதனையும். அந்த உதவி கிடைக்கும் போது அது அவங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கணும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.